ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி கழுதைங்களை வச்சு அவரோட வேலைகளை பார்த்துட்டு இருந்தாராம். விறகு சுமக்கிறது, பொதி சுமக்கிறதுன்னு எல்லா வேலைகளுக்கும் கழுதையை தான் பயன்படுத்திட்டு இருந்தாராம். வழக்கமா காலையில கழுதைகளை கூட்டிட்டு போயிட்டு அவருக்கு ரொம்ப அசதியா இருக்கும்போது கழுதைங்க எல்லாத்தையும் ஒரு மரத்துல கட்டிட்டு அவர் கொஞ்சம் ஓய்வெடுப்பாராம். அப்படி ஒரு நாள் அசதியா இருக்கும் பொழுது எல்லா கழுதைகளையும் மரத்துல கட்டலாம்னு நினைச்சிட்டு ஒரு கழுதையை மட்டும் கட்ட தவறிட்டு, சரி நம்ம எல்லா கழுதைகளையும் கட்டிட்டோம், நிம்மதியா தூங்கலாம் அப்படின்னு தூங்கினாராம். கண் முழிச்சு பார்க்கும் போதுதான் தெரிஞ்சதான் ஒரு கழுதையை மட்டும் கட்டவே இல்லைன்னு. சரின்னு சொல்லிட்டு கட்டின எல்லா கழுதைகளையும் அவுத்து விட்டுட்டு கழுதைங்களெல்லாம் போக சொன்னாராம். ஆனா கட்டாத அந்த ஒரு கழுதை அந்த இடத்த விட்டு நகரவே இல்லையா. எல்லா கழுதையும் போயிடுச்சு, இந்த ஒரு கழுதை மட்டும் நம்ம கட்ட கூட இல்ல, இந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்குதே அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தாராம். என்ன பண்றதுன்னு அவருக்கு ஒண்ணும் புரியலையா. அப்புறம் நிதானமா யோசிக்கும் போது அந்த கழுதை தான் கயிறால கட்டதான் பட்டிருக்குன்னு நம்பிட்டு அங்க நின்னுட்டு இருக்கு. இப்போ நம்ம அதை அவுக்குற மாதிரி பண்ணோம் அப்படின்னா நம்ம முதலாளி நம்மளை அவுத்து விட்டாரு நம்பிட்டு அது நகர்ந்து போயிரும்னு புரிஞ்சுக்கிட்டாராம். உடனே அந்த கழுதை கிட்ட போய் அவுக்குற மாதிரி பாவனை பண்ணாராம். உடனே கழுதையும் தான் அவுக்கப்பட்டதா நம்பிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போச்சாம். இப்ப இந்த கதைய ஒரு திருக்குறள் கூட ஒப்பிடலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி பழக்கங்களை ஃபாலோ பண்றோமோ அந்த பழக்கங்கள் தான் நம்ம கேரக்டராகவே, அதாவது நம்மளோட குணமாவே மாறும். தினந்தோறும் தீய செயல்களே செஞ்சுட்டு இருந்தோம்னா அதுவே பழக்கமாயி அதுவே நம்மளோட குணமாவும் மாறிடும். அதனால ஒழுக்கத்தையும் நல்ல பண்புகளையும் நம்மளோட கேரக்டர்ஸா நம்ம மாத்திக்கணும்னா அது நம்மளோட டெய்லி ஹேபிட்ஸா, நம்மளோட தினசரி பழக்க வழக்கங்களா மாத்திக்கணும். என்ன காரணம்னா இந்த திருக்குறள்ல சொல்லியிருக்கிற மாதிரி ஒழுக்கம் அப்படிங்கிறது உயிரை விடவும் மிக மிக பெருசு.